நந்தினி குமார் கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆச்சு. போகாத கோயில் கிடையாது, ஏறாத ஹாஸ்பிட்டல் கிடையாது. ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இது வரைக்கும் குழந்த பிறக்கவே இல்லை. ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. ஒரு குறிப்பு மட்டும் சொல்லிக்கிறேன். கல்யாணம் ஆன ஒரு மாதத்துலேருந்தே எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க, குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு. அந்த குழந்தை பிறந்தோடனே நீங்கள் ஏதோ அந்த குழந்தைக்காண்டி உங்கள் சொத்தை எழுதி வைக்க போகிறீங்களா? இல்லை அந்த குழந்தைக்காண்டி நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்க்க போகிறீங்களா? இல்லவே இல்லையே. உங்கள் வாழ்க்கையை தானே நீங்கள் வாழ போகிறீங்க. அப்போ இப்போவே மூடிக்கிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். தேவையில்லாமல் அவங்கள டிப்ரெஷன் ஆக்கி அவங்கள அழ வைக்காதீங்க. எப்போ பார்த்தாலும் குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு கேட்காதீங்க. அவங்களுக்கு கடவுள் அந்த வரத்தை கொடுத்தா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க. அப்படி இல்லையா கடவுளே தீர்மானிச்சிருக்காரு ஒருத்தருக்கு ஒருத்தர் குழந்தையா இருக்கணும்னு சொல்லிட்டு. உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள். ஒரு குட்டி கதை சொல்கிறேன். இந்த காணொளி உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஆனால் நிறைய பேர் என்கிட்ட இதை சொல்லி புலம்பியிருக்காங்க. ஒன்று மட்டும் சொல்கிறேன், கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், இதுதாங்க உண்மையான உறவு. நடுவில் வர குழந்தைங்க நம்மளை இணைக்கும் பாலமாக தான் இருக்கிறாங்க. சும்மா அது மட்டும் வாழ்க்கைன்னு மட்டும் அவங்கள டிப்ரெஷன் ஆக்காதீங்க. நந்தினிக்கு குழந்தை மட்டும்தாங்க இல்லை, ஆனால் தாய்மைங்கிற உணர்வு அந்த பெண்ணுக்குள்ளே இருக்குது. பக்கத்து வீட்டில் ஒரு அம்மாவுக்கு ஒரு பையன். அந்த அம்மா வேலைக்கு போகிறாங்க, அவங்க வீட்டுக்காரங்களும் வேலைக்கு போகிறாங்க. அந்த பையன் சிக்ஸ்த்து படிக்கிறான். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து விளையாடுவான். அவங்க அம்மா அப்பா கூட சேர்ந்து விளையாட மாட்டாங்க. ஒருத்தர் டிவி பார்ப்பாங்க, இன்னொருத்தவங்க செல்ஃபோன் பார்ப்பாங்க, சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க, தூங்கிடுவாங்க. அந்த பையன்கிட்ட தம் டைம் கொடுத்து பேச மாட்டாங்க. அந்த பையன் பேர் மணி. நந்தினி அந்த மணி ஃபீல் பண்ணுறதை எட்டியிருந்து பார்த்தா. கூப்பிட்டு பேச ஆரம்பித்தா. ஒரு சொந்த அம்மாவாக நடக்க ஆரம்பித்தா. அவனுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செய்ய ஆரம்பித்தா. குமாரும் விட்டுட்டான். ஏன்னா தான் மனைவிக்கு அந்த மாதிரி செய்கிறது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பையனும் ச தன்னோட சொந்த அப்பா அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டான். அப்படியே பன்னெண்டாவது வரைக்கும் போயிடுச்சு. அது வரைக்கும் மணியோட அம்மா மணி எங்கே போகிறான், என்ன சாப்பிட்றான், எதையும் கவனித்தது கிடையாது. ஆனால் பன்னெண்டாவது முடித்து காலேஜ் சேர்க்கும்போது அவங்க அம்மா அவனுக்கு பிடிச்ச காலேஜில் சேர்க்காம அந்த அம்மாவுக்கு பிடிச்ச காலேஜில் சேர்த்தாங்க. இதை மணி நந்தினி கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. நந்தினி மணியோட அம்மாட்ட வந்து தயவு செஞ்சு விட்டுருங்க, அவனுக்கு எந்த காலேஜ் பிடிச்சிருக்கோ அந்த காலேஜில் அவன் படிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மணி அம்மா சொல்கிறாங்க, உனக்கு குழந்தைன்னு ஒன்று பெற்றிருந்தா தாண்டி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மணி சொல்கிறான், நீ என்னை பெத்த, ஆனால் ஒரு நாளும் எனக்கு தாயாக இருந்ததில்லை. அவங்க என்னை பெக்கலை, ஆனால் தன்னோட பையனாக என்னை பார்த்தாங்க. இது வரைக்கும் நீ எவ்வளவு எனக்காக செலவு பண்ணியிருப்ப, ஆனால் எனக்காக முழுசாக அவங்களோட சம்பளத்தை கூட கொடுத்துருக்காங்க. அவங்க உன்னை விட நல்லாதாம்மா பார்த்துக்கிட்டாங்க. நீ எனக்காக கஷ்டப்பட்ட, அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசாதீங்க. அவங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நான் எட்டாவது படிக்கும்போதே அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. நான் எக்ஸாம் போயிட்டு வரும்போது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் கீழே விழுந்து எனக்கு கை முறிஞ்சிருச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு நான் உங்களுக்கு கால் பண்ணும்போது ஒரு வேலையாக இருக்கேன்னு சொல்லி வச்சுட்டீங்க. ஆனால் இவங்க ஒரு ஆட்டோவில் தான் வந்து என்னை அழைச்சிட்டு போனாங்க. அப்படி போகும்போது ஒரு இடத்துல ஆட்டோ குலுங்குனதில்லை, இவங்களுக்கு அபார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க வயிற்றுல குழந்தையே தரிக்கலை. இதுலேருந்து நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க? என்னால் தான் அவங்களுக்கு அபார்ட் ஆயிடுச்சு தெரியுமா? அப்போது அவங்க மலடி கிடையாதுமா, நீ தான் அப்படின்னு சொல்லி மணி சொல்கிறான். அப்போ தான் மணியோட அம்மாவுக்கே புரியுது, தன்னால் தன்னோட சுயநலத்தால் தன்னோட பையனால் தான் இது நடந்திருக்கு. தன்னோட பையன் ஃபோன் பண்ணும்போதே போயிருந்தா இவங்களுக்கு இந்நேரம் குழந்த இருந்திருக்கும். அப்போ நந்தினி கிட்ட மணி அம்மா மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன மன்னிச்சிரு, நீ சொன்ன காலேஜிலேயே மணியை படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தினி விடுங்க, நான் இதையும் மனசில் வச்சுக்கலன்னு சொல்கிறாங்க. இந்த கதை அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது வந்து ஜஸ்ட்டு கதை தான். இங்கே குழந்தை பெற்ற எல்லாருமே அம்மா கிடையாது, குழந்தை பெற்காத யாருமே மலடி கிடையாது. எல்லாருக்குமே தாய்மை உணர்வு இருக்குது. தயவு செஞ்சு இனிமேல் ஹர்ட் பண்ணுறதை நிறுத்துங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா தயவு செஞ்சு அன்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய அடுத்தடுத்த காணொலி பிடிச்சவங்களுக்கு போகட்டும், பிடிக்காதவங்களுக்கு காட்டாமல் இருக்கட்டும். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பாய்.